வெற்றிலையின் நன்மைகள்: செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வெற்றிலை உமிழ்நீர் உற்பத்தியை அதிகரித்து உணவை உடைத்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. வாயு மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. இதில் உள்ள காரமினேட்டிவ் பண்புகள் வாயு மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. ஆற்றலை அளிக்கிறது. வெற்றிலையில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் உடனடியாக ஆற்றலை வழங்குகின்றன. தாதுக்கள் நிறைந்தது. கால்சியம், தாமிரம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு போன்ற அத்தியாவசிய தாதுக்களை வழங்குகிறது. வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது வாய் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வெற்றிலையில் உள்ள சில கலவைகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகின்றன. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. வெற்றிலையை மென்று சாப்பிடுவது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வெற்றிலை கல்லீரலின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாகவும் கூறப்படுகிறது.